அமெரிக்க பயணம் பதினேழு நாட்கள் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு இன்று காலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் திரும்பி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த விளம்பரத்தின் அடிப்படையிலே பார்க்கிற போது பிற மாநிலங்களில் இருந்து வெளிநாடுகளுக்கு சென்று அவர்கள் ஈட்டி வந்த முதலீடோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது மிக மிக குறைவாக மாண்புமிகு முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் நூறு சதவீதம் தோல்வியிலே முடிந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அரசின் செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிற அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை நாம் பார்க்கிற போது மகாராஷ்டிராவிலிருந்து சென்று அமெரிக்காவிலே அங்கே முதலீடுகளை ஈர்த்து வந்த மாண்பு முதலமைச்சர் ஷிண்டே அவர்கள், அதே போன்று தெலுங்கானா மாநிலத்திலிருந்து சென்று அங்கே ஈர்த்து வந்த அந்த முதலீடுகள், இவற்றையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது தமிழகம் மிகவும் பின்தங்கி இருப்பதாக அரசு வெளியிட்டிருக்கிற செய்தி குறிப்பின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே இந்த பயணம் முழுமையாக ஒரு தோல்விக்கான பயணமாகவே பார்க்கப்படுகிறது. அதனால்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று கேட்டால் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நையாண்டி செய்கின்றார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அமெரிக்க பயணத்தின் போது அவர்கள் ஈர்த்து வந்த முதலீடுகளை கொரோனா காலத்திலே கூட அதை முழுமையாக செயல்படுத்தி அதை மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் அதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறது என்று ஏதோ அவர் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பூச்சாண்டி காட்டுகின்ற வகையிலே அவர் பேசியிருப்பது என்பது ஒரு முதலமைச்சர் பதவிக்கு அழகல்ல. ஆகவே உங்களுடைய பயணத்திலே எவ்வளவு அந்நிய முதலீடுகளை நீங்கள் ஈர்த்து வந்து இங்கே இருக்கிற கம்பெனிக்கு அங்கே போய் முதலீடுகளை நீங்கள் தேட வேண்டிய ஒரு நிலை ஏன் வந்தது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய கம்பெனியுடைய விரிவாக்கம் தான், அந்த விரிவாக்கம் தான் அந்த அவர்கள் கொடுத்திருக்கிற அரசு செய்தி குறிப்பிலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே பிற மாநிலங்களிலிருந்து சமீப காலங்களிலே கொண்டு வந்த முதலீடை காட்டிலும் தமிழ்நாடு பின்தங்கி கடைசி நிலையிலே தான் இருப்பது அவர்களுடைய புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று கேட்டுள்ளார். அது வெள்ளை அறிக்கை கொடுத்தால் மக்களுக்கு, நம்ம எதிர்கட்சி தலைவர் மட்டும் இல்லை, எல்லா கட்சி தலைவர்களும் கேட்கிறாங்க. ஏன்னா அவரே எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது, அமெரிக்கா பயணத்தின் போது மாண்புமிகு முதலமைச்சராக எடப்பாடியார் சென்று அந்நிய முதலீடுகளை இருக்கிற போது, குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்திலெல்லாம் இருக்கிற போது வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று சொன்னார்.
இப்போ அவருடைய நிலைப்பாடு தான். இப்போ இதுல வந்து யாரும் அரசியல் செய்யலை, அவர் சொன்ன மாதிரி தான் எதிர்கட்சி அரசியல் செய்யாம அவியலா செய்வாங்கன்ற மாதிரி அரசியல்ல ஒரு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கு. அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தென் தமிழகத்துல மதுரை, சிவகங்கை எல்லாம் வந்தாங்க. அனைத்து துறைகளுடைய அலுவலர்களுடைய ஆய்வுக்கூட்டம் நடத்தினாங்க. அது மக்களுக்கான வளர்ச்சிக்கான ஆய்வுக்கூட்டமாக அரசின் செய்தி குறிப்பு சொல்லப்பட்டது. அரசு ஊழியர்கள் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, அனைத்து துறைகளுடைய அலுவலர்களுடைய ஆய்வுக்கூட்டம் நடத்துவது என்ற மரபு முதலமைச்சருக்கு தான். முதலமைச்சர் தான் அனைத்து துறைக்கும் அமைச்சராக இருப்பார்கள். ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், சிறப்பு திட்ட அமலாக்கத்துறையுடைய அமைச்சர் அனைத்து துறையினுடைய அலுவலர்களுடைய ஆய்வுக்கூட்டத்தை நடத்தி அதில் நடவடிக்கையும் எடுக்க முடியுமா? அது மரபு சார்ந்த நடவடிக்கை தானா? ஏன்னா இந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தொடங்கிய அந்த துறையை, அந்த துறை எதுக்காகனா இந்த ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிற விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின்சார விசிறி ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் கொடுத்தாங்க, மடிக்கணினி கொடுத்தாங்க, விலையில்லா கறவை மாடுகள் ஆடுகள் கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துவதற்காக அந்த சிறப்பு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை உருவாக்கப்பட்டது. அதுல இன்றைக்கு அவர் அமைச்சராக இருந்து அனைத்து துறைக்கும் வந்து அவர் கேள்வி கேட்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச துறை சார்ந்த நடவடிக்கை போனோம்னா மாவட்ட அமைச்சர்கள் மாவட்டத்துல அந்த இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்வாங்க. இது மரபாக கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்து துறைகளுக்கும் ஆய்வு என்பது என்பது சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சரை வச்சு அது செய்யலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு எந்த விழாவிலும் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர்கள் இல்லை, மூத்த அமைச்சர்களும் இல்லை அதுல. ஸோ இவர் மட்டும் வந்து விதிமுறைகளை தகர்த்து மரபுகளை தகர்த்து இவ்வளவு அவரை ஃபோக்கஸ் பண்றாங்களே, அது என்ன காரணம்ன்றது அவங்க தான் அதை விளக்கி சொல்லணும். ஆனால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆயிடும். இது ஒரு அரசு, ஏன்னா அவங்க கட்சியில முன்னிலைப்படுத்துறதை பத்தி யாரும் வந்து கேள்வி கேட்க போறதில்ல, மக்கள் அதுக்குரிய தீர்ப்பை சொல்லுவாங்க. ஆனா அரசு நிர்வாகம் என்பது என்பது it's a permanent system. அதுல ஒரு தவறான முன்னுதாரணத்தை யாரும் ஏற்படுத்தக்கூடாது. நாளைக்கு இவங்க ஆட்சி விட்டு போயிடுவாங்க, நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வரலாம். முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்குது. அப்போ ஒரு தவறான முன்னுதாரணமாயிடும். முதலமைச்சருக்கு மகனாக பிறந்ததுனாலேயே எல்லா துறையிலும் போய் ஆய்வு செய்யலான்றது எந்த மரபுல இருக்கு, எந்த சட்டத்துல இருக்கு, எந்த புரோட்டோகால்ல இருக்கு, அது தெரியல. அது அவங்க தான் விளக்கி சொல்லணும். அது தலைமை செயலாளர் விளக்கி சொல்லலாம், இல்லை துறை சார்ந்த செயலாளர் விளக்கி சொல்லலாம். ஏன்னா ஒரு முதலமைச்சர் கூட இது கொடுத்த அறிவிப்பு கூட கொடுத்த மாதிரி தெரியல. முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கிற போது இவர் பண்றாரு, இது தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடக்கூடாது என்கிறார். அந்த நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவரை குறை சொல்லணுன்றது இல்லை, ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அரசுக்கு ஒரு தவறான முன்னுதாரணங்கள் வந்துடக்கூடாது. அவர் அரசியலில், பொது வாழ்க்கையில, கட்சியில வளர்ந்து வருகிற நிலையில இது போன்ற ஒரு தவறான முன்னுதாரணத்துல அவரை யார் தவறாக கைட் பண்றாங்கன்னு தெரியல.
இன்னைக்கு அரசியல் ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும், திமுக கூட்டணி ஒரு காட்சிகளை வெளியிட்டாரு. திருப்பி அதை உடனே திருப்பி அழிச்சிட்டாரு. அழிச்சு திருப்பி வச்சிருக்காரு. இது அதிமுக மிகப்பெரிய சாதகமா இருக்கும். அதிமுக வர.
எழுச்சி எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அது குறித்து விளக்கம் சொல்லியிருக்காரு. அதை போட்டதும் அவருடைய அட்மின் தான், அதை நீக்கினதும் அவருடைய அட்மின் தான். அதுக்கு உரிய விளக்கத்தை அவரே சொல்லியிருக்காரு. ஏன் எடுத்தாருன்ற விளக்கத்தை என்னுடைய அட்மின்ட்ட கேட்டு சொல்றேன்னு அவரே சொன்னதாக செய்திகள் நம்ம பார்க்கிறோம். அதே அவங்க ஒவ்வொருவருடைய உரிமையை வந்து அவங்கவுங்க வந்து கேட்கறத வந்து எல்லோருக்குமே உரிமை இருக்கு. கட்சி நடத்துறதே எல்லோரும் கட்சி நடத்துறத ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எல்லோரும் வந்து அந்த கருத்தை வந்து சொல்றாங்க. இப்போ கட்சியை ஆரம்பிக்கிறவங்க எல்லோரும் என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது யதார்த்த நிலவரங்கள் கதை இது எப்படி இருக்குது, என்ன இருக்கு, மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு, மக்கள் யார் ஆதரிக்கிறாங்க, அதோடு தான் நம்ம வந்து முதல் முதல்ல இந்த கூட்டணி என்பதே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தான் அதை உருவாக்கினாங்க. ஒவ்வொருத்தருடைய சக்தியும் வந்து நமக்கு பிரிந்து கிடைக்கிற சக்திகள் வந்து அது பயன்படாம மக்கள் சேவைக்கு பயன்படாம போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் அன்றைக்கு வந்து ஒரு மெகா கூட்டணியை பேரறிஞர் அண்ணா உருவாக்கி இந்தியாவிலே ஒரு மாநில கட்சியினுடைய தலைமையில ஒரு ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேசிய கட்சிகள் தான் மத்தியிலும் ஆட்சியில் இருப்பாங்க, மாநிலத்திலும் ஆட்சியில் இருப்பாங்க. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எடுத்த அந்த முயற்சி தான் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்து ஒரு கூட்டு முயற்சியில ஒரு மாநில கட்சியினுடைய தலைமையில ஆட்சி அதிகாரத்தை வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு இந்த மக்கள் தீர்ப்பு வழங்கினாங்க. ஆகவே அந்த அதிலிருந்து தான் அந்த கூட்டணி வந்து நம்ம பண்றோம். அதனால ஒவ்வொருத்தருக்கும் சொல்றதுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, உரிமை இருக்குது. அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் வந்து அந்த உரிமையை அவர்கள் கொண்டு வருவதற்கும் சொல்வதற்கும் வெளிப்படுத்துவதற்கும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் முழு சுதந்திரம் உரிமை இருக்கிறது.
ஆனா இன்னைக்கு மற்றொரு பரபரப்பு, ஆஹ் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் தெரியும், அண்ணன் எதுவுமே பேசவே இல்லை.
ஒரு அனுபவம் வாய்ந்த.
எல்லா கட்சி தலைவர்களும் கடன் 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 தெரிவிச்சிருக்காங்க. ஒரு அண்ணன் ஒரு மூத்த ஒரு தொழிலதிபரை இது மாதிரி அவங்க கொடுத்தாங்க. அடுத்தடுத்து இப்போ அன்னபூர்ணா ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. நான் கூட முடிச்சுக்கிறோம், தயவுசெய்து யாரும் அதை பத்தி பேச வேணாம். அவங்களுடைய கருத்து.
எங்க மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து இது குறித்து வந்து தெளிவான விளக்கம் கொடுத்து அனைத்து ஊடகங்களிலும் வந்திருக்கிறாரு. இப்போ ஒரு ஆய்வு கூட்டத்துல வந்து இது மாதிரி அவங்க வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதும் அது குறித்து விளக்கம் சொல்றதும் அது முறையா இருக்கணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அது எப்படி நடந்துச்சு, அதுக்குரிய விவரம் என்ன என்பது எங்களுடைய ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னதை தான் நாங்களும் அதை அதிகாரப்பூர்வமான கருத்தாக நாங்களும் அதை வலியுறுத்தோம்.
சார், ஒரு அனுபவம் வாய்ந்த அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதியா, ஒரு எதிர்கட்சி துணைத் தலைவரா, ஒரு பிரமுகரா, இதே ஒரு ஸ்டாண்டர்டோட திருமாவளவன் உங்கள்கிட்ட வந்தா நீங்க கூட்டணி ஆட்சியிலேயே அதிகாரத்திலேயே அதிமுக திருமாவளவன் வந்து முக்கியத்துவம் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக முன்னிறுத்தி நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறோம். புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய செய்த சேவைகள், திட்டங்கள், பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி, குடிமராமத்து திட்டம், ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, இதெல்லாம் சாதனைகளை சொல்லி, அம்மாவுடைய சாதனைகளை சொல்லி, புரட்சி தலைவர் சாதனை சொல்லி, ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளை சொல்லி தான் மக்களை சந்திக்கிறோம். அதற்கு வந்து யார் யார் வந்து உடன்பட்டு எங்களோடு கரம் கோர்த்து புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர். இந்த கூட்டணி முடிவு எடுப்பது, கூட்டணிக்கான அங்கீகாரத்தை கொடுப்பது, அவர்களை யார் யார்களை அழைப்பது, யார் யார்களை அரவணைப்பது, யார் யாரை சேர்த்துக் கொள்வது, யார் யார் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள், இந்த விவரம் எல்லாம் பொதுச் செயலாளருக்கு நாங்கள் முழு அதிகாரத்தை, அனைத்து தலைவர்களும் முழு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம். அவர் தான் இது குறித்து உங்களுக்கு விளக்கம் சொல்வார். அவரும் ஊடகத்தை தினந்தோறும் சந்திக்கிறாரு. அவர் உரிய நேரத்திலே உரிய விளக்கத்தை நிச்சயமாக உங்களிடத்தில் சொல்வார்.
சார், விஜயோட மாநாடுக்கு தொடர்ந்து அரசு மறுத்துக்கிட்டே இருக்காங்க. எதுவும் பயப்படுறாங்களா?
இல்லை, பொதுவாக ஒரு புதிய கட்சிகள் வருகிற போது அந்த கட்சியின் சார்பாக தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்கு மாநாடு நடத்துவது என்பது ஒரு மரபான விஷயம்தான். ஆனால் அதுக்கு வந்து இவ்வளவு நிபந்தனைகள் கொடுப்பது என்பது இதுவரை நாம் கேள்விப்படாத ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக நிபந்தனை விதிப்பாங்க. ஏன்னா அந்த பாதுகாப்பு என்பது அரசினுடைய பொறுப்பு, காவல்துறையினுடைய பொறுப்பு. அதனால் நிபந்தனைகள் கொடுப்பாங்க. ஆனால் நிபந்தனையவே மொத்த மொத்தமாக வச்சு அவங்கள வந்து அந்த மாநாடுகளை வந்து நம்ம நிபந்தனை எதுக்கு விதிக்கிறோம்? பாதுகாப்பாக முறையாக அது நடக்கணுன்றதுக்காக தான். அது நடக்கவே கூடாதுன்னு நிபந்தனைகள் கொடுத்தா அதை எப்படி செய்வது? அதனால அது அவர் வந்து ஒரு இளைஞராக ஒரு முயற்சி எடுக்கிறாரு, சமுதாயத்துக்கு சேவை செய்யணும்னு முன் வர்றாரு. அவரை வரவேற்கிறது தானே எல்லாருடைய, எல்லாரும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்க, வரவேற்கிறாங்க.
முன்னாள் அமைச்சர்கள்லாம் தொடர்ந்து விஜய் ஒருமையில விமர்சிச்சுட்டே இருக்காங்க. இது பயத்தின் வெளிப்பாடா இருக்கும்.
யாரு யாரு
முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் இப்ப இருக்க அமைச்சர்கள் கரண்ட் அமைச்சர் திமுக அமைச்சர்கள் சொல்லிட்டாங்க.
இருக்கலாம். அவங்க அவங்களுக்கு நீங்க சொன்னா எனக்கு வந்து இதாயிடுச்சு. அதனால இல்லை, ஒரு ஒரு புதிய சக்திகள் வருகிற போது அதை அதை எப்படி அணுக வேண்டும் என்பது அவங்க தலைமை சொல்லியிருக்கிறத அவங்க செய்கிறாங்க.
அவங்க தலைமை என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதுதான் சொல்லி செய்வாங்க. தலைமையிட்ட உத்தரவு கேட்காம அனுமதி கேட்காம அமைச்சர்கள்லாம் அப்படி பேச மாட்டாங்க. ஆக தலைமை என்ன நினைக்கிறதோ அதை வெளிப்படுத்துறாங்க. இவங்க பேச வேண்டியதை அவங்க பேசுறாங்க, முதலமைச்சர் பேச வேண்டியதை அவங்க பேசுறாங்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் பேச வேண்டியதை அவங்க பேசுறாங்க. அது தனிப்பட்ட அமைச்சர் சொல்ற கருத்து தனிப்பட்ட கருத்தை எடுத்துக்க முடியாது. அது ஒரு கட்சியின் கருத்து, அந்த அமைச்சரினுடைய கருத்தா தான், ஆட்சியாளருடைய கருத்தா தான் நம்ம ஏற்றுக்கிற முடியும். அப்ப அவங்க சொல்ற கருத்துல இருந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது அவர் வர்றதை விரும்பலன்றது.
சார், உங்க தொகுதிக்கு உட்பட்ட திருமங்கலத்துல இப்ப ரெண்டு நாளைக்கு வந்து திமுக மீட்டிங் நடந்துச்சு. அங்க பிரியாணி சாப்பிட்ட எல்லாருக்குமே மயக்கம் வந்து நூறுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனையில சிகிச்சை.
அதான் அந்த திமுக கூட்டத்துல கொடுக்கப்பட்ட அந்த உணவு வந்து கெட்டுப்போன உணவா இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி விழாக்கள் நடத்துகிற போது உணவு வழங்கும் போது மிகவும் கவனத்தோட நம்ம கையாளணும். அம்மா உணவகம் நடத்தியிருக்கிறோம், அம்மா கிச்சன் நடத்தியிருக்கிறோம். நீங்களெல்லாம் கூட எங்களை பாராட்டியிருக்கிறீங்க. நூற்றி ஐம்பது நாள் ஐந்து வேளை மூவாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் கொடுத்துருக்குறோம். அது கவனத்தோட அக்கறையோடு நம்ம அதை செய்யணும். நான் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நேரடியாக போய் அவங்க ஆறுதல் சொன்னேன். விருதுநகர் மருத்துவமனையில் ஏறத்தாழ ஒரு நாற்பத்தஞ்சு பேர் அனுமதிச்சிருந்தாங்க. கள்ளிக்குடி ஆரம்ப சுகாதார நிலையம், அதே போல் வில்லூர் ஆரம்ப சுகாதார நிலையம், திருமங்கலம் அந்த இதெல்லாம் இரவு நாலரை மணி அளவில் அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டது. இப்போ எல்லாம் ஸ்டேபிளாக இருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் உணவு வழங்கும் போது கவனத்தோடும் அக்கறையோடு வழங்கணும். அது கெட்டுப்போன உணவாக இருந்ததுனால அது உயிருக்கே கூட உழ வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்து கடவுளுடைய அருளால் எல்லா வகையிலும் எல்லா உயிரும் பாதுகாக்கப்பட்டுச்சு. அது வரக்கூடிய காலங்களில் யாராக இருந்தாலும், எந்த சேவை நிறுவனமாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் உணவு வழங்குற போது மிகவும் கவனமாக கையாளணும். ஏன்னா மக்களுடைய உயிர் பிரச்சனை, பசிக்கு வந்து உணவு கொடுக்குற போது உயிரை எடுத்துடக்கூடாது. அது நேரில் நாங்கள் ஆறுதல் சொல்லி அதெல்லாம் பார்த்தோம், எல்லாம் ஸ்டேபிளாக.